ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் அப்படி என்ன மூணு இடத்த பற்றி சொல்ல போகிறேன் ரொம்ப யோசிச்சிங்களா? அட ரொம்ப யோசிக்க இடம் கொடுக்க போகிறது இல்லைங்க, சீக்கிரமே சொல்ல போகிறேன். வீடியோ பார்த்ததுக்கப்புறம் ஒருவேளை அட ஆமல்ல அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி, இது ஒரு philosophy வீடியோன்னு கூட நினச்சிக்கோங்க. ஒவ்வொரு மனுஷனை யோசித்து பார்த்தா இந்த மூணு இடம் ஏதோ ஒன்று உணர்த்தும். மனித வாழ்க்கையே உணர்த்தக்கூடிய மூணு இடத்த பற்றி தாங்க நான் சொல்ல போகிறேன். நம்பர் ஒன், ஹெல்த், ஆரோக்கியம். ஆரோக்கியத்தை விட மற்ற எதுவுமே பெருசு இல்லை அப்படின்னு நமக்கு புரிய வைக்கிற இடம் தாங்க ஹாஸ்பிட்டல், மருத்துவமனை. நமக்கு உடம்பு சரியில்லையோ இல்லை நம்மளை சார்ந்தவங்களுக்கு உடம்பு சரியில்லையோ நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது அங்கே மருத்துவரை அணுகி நம்ம தேவையான சிகிச்சை எடுத்துப்போம். அப்போது கண்டிப்பாக நமக்கு புரியும் ஹெல்த்தோட இம்பார்ட்டன்ட். ரெண்டு, ஃப்ரீடம். சுதந்திரத்தை விட விலை மதிப்பானது வேறு எதுவுமே இல்லைன்னு உணர்த்தக்கூடிய இடம் தாங்க சிறைச்சாலை, ஜெயிலு. நம்ம அங்கே போகக்கூடாது. ஒருவேளை மனிதர்கள் அங்கே போயிருந்தவங்க கண்டிப்பாக சுதந்திரத்தோட முக்கியத்துவத்தை உணர்ந்திருப்பாங்க. மூணு, மனிதர்கள் உயிரோட வாழ்கிறதே பெருசு அப்படின்னு உணர்ற இடம் தாங்க சுடுகாடு. கண்டிப்பாக மருத்துவமனை, சிறைச்சாலை, சுடுகாடு இந்த மூணுமே மனித வாழ்க்கையோட முக்கியத்துவத்தை உணர்த்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.